எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு ஃபோர் வீல் டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீல்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிற முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த John Deere ஐம்பத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டர் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹார்ஸ் பவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி ஹார்ஸ் பவருங்க. வண்டியோட மூவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. எனக்கு கம்மியான ஹெச்பியில் ஒரு ஃபோர் வீல் மூவிங் வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. டியூவல் கிளச் இருக்கிறதுனால இதில் உங்களுக்கு பேலரும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய டா கம்பெனி ஃபிட்டட் ஊக்கு பெட்டு மற்றும் பம்பரு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு டூ தௌசண்ட் ஹவர் ஓடி இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டியில் வந்த டயருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்குது. டயர்லாம் உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. வண்டியில் எங்கேயுமே ஒரு ஒரு சொட்டு பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. அப்படியே கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி இது வரைக்கும் சேரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. பேலர் யூசேஜுக்கு எனக்கு ஃபோர் வீல் டிரைவ் வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் எழுபத்தெட்டு இ ஐம்பத்தி ஒம்பது பதினாலுங்க. டிராக்டர் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.